திருப்பத்தூர் கும்மங்குடியில் பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜாவை போலீசார் தடுத்து நிறுத்தினர். நவம்பர் நான்கு இன்று நீதிமன்றத்தில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பான விசாரணை தொடங்கியுள்ள நிலையில் மதுரைக்கு செல்வதாக இருந்த ஹெச் ராஜாவை செல்ல விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ராமேஸ்வரன் சட்டமன்ற தொகுதி இணை அமைப்பாளர் சாந்தி, மாவட்ட செயலாளர் எம் வேதநாராயணன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட இணை அமைப்பாளர் போஸ் முத்துப்பாண்டி, கேபிள் சண்முகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தை நடத்தின பின்பு மதுரை செல்ல காவல்துறை அனுமதித்தனர்.
முதல் இது தெரியணும் மக்களுக்கு. மதுரையில ஒன் ஃபார்ட்டி ஃபோர் லிஃப்ட் பண்ணியும் இங்க திருப்பத்தூர் டிஎஸ்பி செல்வகுமார் தலைமையில காவல்துறை அதிகாரிகள் என்ன இந்த பாருங்க பேரிகேடு இருக்கு, என் கார் இது, இதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்காங்க. இந்த அம்மா இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி தடுத்துன்னு இருக்காங்க. பாரத் மாதா கி பாரத் மாதா கி. முதல்ல என்ன பிரிவென்டிவ் டிடென்ஷன் பண்ணதா சொன்னாங்க, ஆனா இப்ப இல்ல. ஏன்னா காரணம் என்னன்னா, மதுரையில நீதிமன்றம் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் குடும்ப ஆட்சிக்கு சரியான சவுக்கடி கொடுத்துருக்கு. அதனால தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. One forty four is lifted in Madurai. அதனால இங்கேயும் நம்மளை போக சொல்லியிருக்காங்க.
எதுக்காக தடுத்து நிறுத்தினாங்க? என்ன காரணம் சொல்லி தடுத்து நிறுத்துவாங்க?
நான் மதுரைக்கு போனா அவங்க கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் போட்ட ஆர்டர் வந்து கெட்டு போயிடுமா?
ஆனால் நீங்கள் என்ன வேலையாக போயிட்டு போயிருக்கீங்க சார் மதுரைக்கு?
நான் வந்து என்னோட பர்சனல் ஒர்க்கா போய் கொண்டு
ஓகே.
பார்ப்போம்.
மணிராஜா, எல்லா காரும் எல்லா பைக்கும் எடுங்க.
செயலில் ஒரு டிஎஸ்பியை ஈடுபட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நான் வன்மையாக கண்டிச்சிருக்கேன். நல்லது நல்லது. எதுக்கு நீங்க you serve the order? என்ன காரணம்? யார் சொன்னது? இந்த நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச மதுரை கலெக்டரா? நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச உயர் நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச மதுரை கமிஷனரா? யார் போட்ட ஆர்டர்? எதுக்கு உங்களோட சட்டவிரோத செயலுக்கு நான் வந்து அடிபணிஞ்சு வந்துட்டா இந்த ஸ்டேஷன்ல போனா நீங்க உள்ள வச்சு அஜித்குமார் ஆக்கிடுவீங்கிறேன் நான்.
உங்க ஆளு தர கூட வண்டியில ஏற்றிக்கலாம். வாங்க, யாரும் ஒன்றும் பண்ண வாங்க, அங்கே பேசலாம்.
ஏன்னா அஜித் குமார சிவகங்கை போலீஸ் அஞ்சு பேர் தானேமா கொன்னது திருப்புவனம் நம்ம மாவட்டம் தானே. அவமானமா இருக்கு சார் அம்மா எனக்கு சிவகங்கைன்னு சொல்லிக்க. இல்ல எனக்கு you serve the order, you serve the order.
sir, தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க.
நீங்க என்ன என்ன தப்பு? நான் என்ன கொலை பண்ணேன்னா?
கூட உங்களை ஒருத்தர் கூட ரெண்டு பேரும் ஏற்றிக்கணும் கூட வாங்க, போகணும்.
இல்ல இல்ல எதுக்காக நான் வரணும் சார்?
பேசுறதுல நேரம் ஸ்டேஷன் தான் போகிறோம்.
உங்க வீட்டுல உங்க மகளுக்கு கல்யாணம் என்ன கூப்பிடுறீங்க, நான் வரணும். நீங்க என்ன கூப்பிடுறதுக்கு ரைட் இருக்கு.
போயிட்டாங்க.